Sri Prasanna Vinayagar கோவில், விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி ஒன்று, Maha Sani Pradosham, Saturday, October eighteenth, two thousand twenty-five.
மாமே அந்த இடத்துல வர பாருங்க, அது தீபாவளியிலிருந்து ரொம்ப விசேஷமானது. நல்லா வேண்டிக்க, கதையெல்லாம் அப்புறம் பேப்ப பேசலாம். என்ன எல்லாருக்கும் எல்லா நன்மையும் கிடைக்கணும், எல்லாருக்கும் நோய்கள் குணமாகணும். இதோ வர வர வர.
வசனா தம்பிக்கிட்ட கொடுத்துருங்க. ஆடுவீங்க, ஆட மாட்டீங்களா?
தந்தையும்
தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அண்ணா தொடங்கி இந்நாள் வரையில் ஆடிய ஆட்டம் முடியவில்லை. ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. திங்களும் ஆட சூலமும் ஆட திருசடை மீதொரு கங்கையும் ஆட ஆடுகின்றானடி தில்லையிலே. ஏனோ ஆசை கொண்டான், பிரமடி தன்னையே தாங்கிக் கொண்டான். மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான், அது மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ. ஆடுகின்றான் அடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. திங்களும் ஆட சூலமும் ஆட திருசடை மீதொரு கங்கையும் ஆட ஆடுகின்றான் அடி தில்லையிலே.
உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் திருமாமணி திகழ இல்லை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, காசி விஸ்வநாதருக்கு.
அரோகரா அரோகரா.
இந்தம்மா. சிவசங்கர சங்கர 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 ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர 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 ஹர சங்கர சிவ சிவ சங்கர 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 ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர.
ஆவேசம் வரும்னு பார்த்து யாரும் வரலையேப்பா.
சின்ன புள்ள.
நீங்க டயர்ட் ஆயிட்டீங்க.
இல்ல, குருசாமி சரியா வரல.
பாத்தியா மூஞ்சி அப்படி தண்ணி தெளிச்சு பழக்கம் பாத்து. உன்னை ஆட விளையாடு பார்த்தா தான் கெட்டு போனா போற சாமி விட்டுட்டாரு. இங்க சஷ்டிக்கா?
ஆமா.